Radhe Krishna. Jai Bolo Radha Rani ki Jai. Jai Bolo Sri Krishna Kanaya Lal ki Jai. Jai Bolo Brindavan Dham ki Jai. Jai Bolo Yamuna Maiya ki Jai. Jai Bolo Govardhana Giriraj ki Jai. அழகான கோவர்தன கிரி பரிக்கிரமா ஜம்முன்னு பண்ணிட்டு இருக்கோம். பகவான் ஒவ்வொரு காலகட்டத்தில் நமக்கு ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் தரான். அந்த ஒவ்வொரு விதமான அனுபவத்துக்கு ஒவ்வொரு விதமான பக்குவம் அவசியம். இப்போ நல்லா தூங்கும் பொழுது நமக்கு பசியோ கவலையோ இல்லை, ஆழ்ந்த உறக்கத்தில் கனவுகள்லாம் விட்டுடுவோம். டீப் ஸ்லீப்பில் நமக்கு பசி தாகம் எதுவுமே இல்லை. அதே மாதிரி பசி, அப்போ சாப்பாடு தேவை இருக்குது. ஸோ இந்த மாதிரி இப்போ ஒன்றும் வேண்டாம், நமக்கு வந்து ஒரு டீனேஜ் வர்றதுக்கு முன்னாடி பெருசாக காம சம்பந்தமான புத்தியோ ஆசையோ எதிர்பார்ப்போ ஒன்றும் கிடையாது. கரெக்டா? ஸோ அந்தந்த பக்குவம் வரும்பொழுது அந்த டிரான்சிஷன் பீரியட் அப்புறம் அது மாறும். ரொம்ப கஷ்டம் தெரியுமா? அந்த டிரான்சிஷன் பீரியடில் நம்ம நிதானமாக இருக்கணும். இப்போ ஒரு பெண் இருக்காள், ரைட்? அவள் வாழ்க்கையில் இருந்தால் சாதாரணமாக பெண் குழந்தை அப்படி வளர்ந்துட்டே வரா. ஒரு ஸ்டேஜில் அவள் ஏஜ் அட்டன் பண்ணுறா, ஃபஸ்ட்டு டிரான்சிஷன், ரைட்? அப்புறம் மேரேஜ் ஆகிறது. மேரேஜ் ஆன பிறகு அவள் மாமியார் வீட்டுக்கு போகிறா, கணவனோட இருக்கா. அது வரைக்கும் தனக்கு பழக்கமே இல்லாத ஒரு வீட்டில் எல்லாத்தையும் பழக்கப்படுத்தணும், பெரிய டிரான்சிஷன். அப்புறம் அங்கே எல்லாம் செட்டில் ஆவா. கொஞ்ச நாள்ல அவள் கர்ப்பவதியாரா, அது அடுத்த டிரான்சிஷன். நிஜமாவே அந்த டிரான்சிஷன் பீரியடில் அதை கடக்கிறதுன்றது பெரிய காரியம். அதுக்கப்புறமா அம்மாவாயிடுவா, அப்புறம் குழந்தைகள் பார்த்துக்கிறது டிரான்சிஷன். அம்மா ஆயிடுச்சுன்னா இல்லை, அதுக்கப்புறம் குழந்தைகள் வளர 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 இவனும் டிரான்சிஷன் ஆகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு டீனேஜ் வரும். அதில் பெண் குழந்தையை பெற்றுட்டு இருந்தான்னா அதுக்கேற்ற மாதிரி கவலைகள், ஆண் குழந்தையை பெற்றா அதற்கேற்ற மாதிரி கவலைகள். அப்புறம் மிடில் ஏஜ் வரும். மிடில் ஏஜ் தாண்டும் பொழுது மெனோபாஸ் வரும். உடம்புல, புத்தியில், சரீரத்தில் எல்லாத்துலேயும் மாற்றங்கள் வரும், அந்த டிரான்சிஷன்.
அப்புறம் அவளுக்கு வயசாகும், அப்புறமா பேரன் பேத்தி, அப்புறம் உடம்புல முடியாத்தனம், டிரான்சிஷன் டிரான்சிஷன். இப்படி பெண்களுக்கான டிரான்சிஷன்னா ஆண்களுக்கான டிரான்சிஷனும் உண்டு, எல்லாம் உண்டு. உங்கள் குடும்பத் தலைவன் அந்த பொறுப்பு, ஆஃபீஸில் மரியாதைகள், ஆஃபீஸில் போட்டி பொறாமை. ஓகே, லேடிஸ் வேலைக்கு போகிறோம், நான் ஜென்ரலாக சொல்கிறேன். ஒரு இந்த டிரான்சிஷன் அண்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன், அது முப்பத்தஞ்சு நாற்பது வயசில் வேலை போகிறது, வேறு வேலை தேடணும், பொசிஷன் மாதிரி புதுசாக ஒரு கம்பெனி போகிறதே பெரிய விஷயம் மிடில் ஏஜ். அதில் வேலை போயிடுத்து திருப்பி அடுத்த வேலை தேடணும்னு பொழுது கம்பெனியில் ஒரு விதமாக சொல்லுவா, இந்த ஏஜில் கஷ்டம், இவ்வளோ குவாலிஃபிகேஷன் வேண்டாம், இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் வேண்டாம், குறைஞ்ச சம்பளத்துக்கு போகிறதும் கஷ்டம், போகாமலும் கஷ்டம், குடும்பம், மனைவி, குழந்தை, அப்புறம் பிள்ளைகள் படிப்பு, அவா சௌகரியம், வேற எங்கேயாவது கம்பெனியில் வேலை கிடைச்சாலும் பசங்களை குடும்பத்தை அழைச்சிட்டு போக முடியாது, தனியாக போயிருக்கணும், அப்பப்போ வந்து பார்க்கணும். சில பேர் ஃபாரின் போவா, எல்லாரையும் அழைச்சிட்டு போக முடியாது. குழந்தைகள் ஒரு லெவல் வரைக்கும் அழைச்சிட்டு போகலாம், குழந்தைகள் பெரிய படிப்பு படிக்கும்போது விட்டுட்டு போகணும், அந்த டிரான்சிஷன். அப்போ தனிமை, நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறமா தனிமையாக இருக்கணும், தானே சமைக்கணும், தானே சாப்பிடணும். அது வரைக்கும் ஃபாரினில் பசங்கள்லாம் இருந்திருப்பா, ஒய்ஃப் எல்லாம் இருந்திருப்பா, திடீர்னு ஒரு ஒரு வேக்யூம் கிரியேட் ஆகிடும். வேலையை விடவும் முடியாது, மிடில் ஏஜ் மேலே அங்கே இருக்கவும் முடியாது. ஆனால் ஃபேமிலிக்காக இருக்கணும், ஃபேமிலியோட ஃபோனில் பேசணும். அதுக்கப்புறமா வருஷத்துக்கு ஒரு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ வரணும். அந்த டைமில் ஃபேமிலி அதை பார்க்கணும். அது நடுவில் நிறைய வேலைகள் இருக்கும். அந்த டிரான்சிஷன். அப்போ ஒய்ஃப் வந்து பிஸியாக இருந்தாங்கன்னா கோவம் வரும், நான் வந்து இப்போ கண்டுக்கலையேன்னு தோணும். அந்த டிரான்சிஷன் நிறைய இருக்கு வச்சுக்கோங்க. ஏதோ லேடிஸ், ஜென்ஸு, குழந்தைகளுக்கு சில அப்பாக்கள்லாம் ஊர் ஊராக மாறின்னு இருப்பா வேலைகளுக்கு, அப்போ ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கும் பேங்க்கு, அந்த மாதிரிலாம். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை ஸ்கூல் மாறுவா, புதுசாக டீச்சர், புதுசாக ஃப்ரெண்ட்ஸு, புது இடம், அது அது ஒரு டிரான்சிஷன், டிரான்ஸ்ஃபர்மேஷன் நிறைய இருக்குது. வ வயசானவா ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் ஒரு இடத்துல இருந்திருப்பா, அதுக்கப்புறம் பசங்களோட அவள் செட்டில் ஆகிறா, அப்பா வா சொல்லு, அப்பா இங்கே வந்துடும், அம்மா இங்கே வந்துடும் அப்படின்பா. சில பேர் கிராமத்துலேயே இருப்பா, சில பேர் இல்லை சிட்டிக்கு வருவா. சிட்டிக்கு வந்து இந்த அகாமடேஷன் அதை விட கஷ்டம். அப்புறம் சில பேர் குழந்தைங்க ஃபாரின் போயிடுவா, அங்கேயே போய் இருக்கிறதும் கஷ்டம், போய் அவளை பார்க்கணும்னு ஆசையாகவும் இருக்கும். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், அந்த டிரான்சிஷன் நிறைய இருக்குது. இப்படி வாழ்க்கை முழுக்கவே இது நடந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் இதுக்கு ஏற்ற மாதிரி பகவான் நம்மளை பக்குவப்படுத்துகிறான். அதற்கான மனோபலம், புத்தி பலம், தேகபலம் எல்லாம் கொடுத்து கொடுத்து தான் நம்மளை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறான். ஸோ இதுக்கு நடுவில் இந்த பக்தி எதுக்கு அப்படின்னா, இந்த டிரான்சிஷன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு இல்லையா, ஒன்னிலிருந்து மாறும் காலம், மாறுகின்ற சூழ்நிலை, அது டிரான்சிஷன்.
மாறிண்டு அந்த சூழ்நிலையில் வாழ்வது டிரான்ஸ்ஃபார்மேஷன். ஓகேவா? சூழலை ஏற்றுக்கொள்வது, சூழலில் சூழலில் வாழ்ந்து பழகுவது, அதுக்கப்புறம் அந்த சூழலை ஒத்துக்கொள்வது. முதல்ல ஏற்றுக்கொள்வது. இந்த சூழலில் அந்த சூழ்நிலையை ஏற்றுண்டா தான் அதில் ட்ராவல் பண்ண முடியும். அதன் பிறகு அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை தகவமைத்து கொள்ளுதல். அந்த இடத்த எந்த வீடு பார்க்கலாம், எங்கே தங்கலாம், எப்படி இருக்கும், ஸ்கூல் பக்கத்துலேயே ஆஃபீஸ் பக்கத்துலேயே, அந்த மாதிரி இப்படி பலவிதமான விஷயங்கள். வயசான காலம், பசங்கள்லாம் பெருசாவா அவள் பிஸி ஆகிடுவா, அவளோட பேச டைம் இருக்காது. இதெல்லாம் வயசானவா அவள் இள வயசாக இருக்கும்போது, மிடில் ஏஜாக இருக்கும்போது பிஸி பிஸியாக ஓடிட்டே இருப்பாள் வாழ்க்கையில், இந்த வேலை அந்த வேலை அது இதுன்னு. இப்போ இவா ஃப்ரீயாக இருப்பாள், இவாளுக்கு டைம் இருக்கும், பசங்க பேசலையேன்னு. பசங்க இப்போ பிஸி ஆகிட்டா, அவளுக்கு ஃபேமிலி குடும்பம், ஏன்னா அவள் மிடில் ஏஜ் நோக்கி போயிட்டு இருக்காளே, அவளுக்கு இன்னும் பொறுப்புகள் ஜாஸ்தி. ஸோ இது எல்லாமே உண்டு. இது எல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டு தான் வாழணும். இந்த அக்செப்டன்ஸ், இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம், அது வந்து நம்ம பக்தியில வரும். பக்தி அதுக்கு தான். நீங்க என்ன புரிஞ்சுக்கணும், பக்தி அப்படின்றது நான் எப்பயும் சொல்றது அதிசயங்கள் அற்புதங்கள் இல்லை. வாழ்க்கையை யதார்த்தமாக ஏற்றுக்கொள்ளவும் ஒத்துக்கொள்ளவும் வாழ்வதற்குமான ஒரு பக்குவத்தை நமக்கு கொடுக்கறதுக்காகத்தான் பக்தி. ஒரு கிளாரிட்டி நம்மளை பற்றி, உலகத்தை பற்றி, சுற்றி இருக்க குடும்பத்தை பற்றி, வாழ்க்கையை பற்றி, சமுதாயத்தை பற்றி. இதற்கு நடுவில் நாம் நம் ஆனந்தமாக வாழ்வது எப்படி, இதுதான் பக்தி. ஸோ இப்போ கோவர்தனகிரி நீங்கள் மானசீகமாக ட்ராவல் பண்ணுறீங்க இல்லையா, அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் டெய்லி ஒரு இருபது நிமிஷம் தான் நான் சொல்கிறேன். அதில் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கதை சொல்லுவேன், மீதி அஞ்சு நிமிஷம் மாதிரி தான் வாழ்க்கையை பற்றி சொல்லுவேன். இது என்ன ஆகிறதா, இந்த பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் உங்கள் மனசு உங்களுக்கு தெரியாமலேயே கோவர்தனம் பக்கத்தில் போயின்னு இருக்கு. அந்த லீலைகளை மனசை உருவகப்படுத்திக்கிறது. அப்போ என்ன ஆகிறது, உங்களுக்கு மனசு அப்படி அமைதியாக ஆகிறது. அதாவது ஒரு சேஞ்ச் வேணுன்ற இல்லையா? ஏன் டெய்லி நான் உட்காந்து சத்சங்கம் சொல்லிட்டு இருக்கணும்? ஏற்கனவே சொன்னதை நீங்கள் கேட்டாலே பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு இருக்குது, டெய்லி சொல்லணுமா அப்படின்னா மைண்டுக்கு ஒரு சேஞ்ச் வேண்டியிருக்கு இல்லையா? இப்போ வீட்டிலேயே உட்காந்து ஒரு சேஞ்ச் கீழே வெளில போயிட்டு வரலாம், கடைக்கு போயிட்டு வரலாம். நான் சில வயசானவெல்லாம் பார்ப்பேன், எதுக்கு வெளில அலையலாம், இது ஒரு காரணமாக வச்சு வெளில போயிட்டு வரேன், வீட்டுக்குள்ளேயே உட்காந்து என்ன பண்ணுறது அப்படின்பா. ஸோ அந்த சேஞ்சுக்கு உங்களுக்கு ஒரு மைண்டுக்கு ஒரு சேஞ்ச் வேணும், ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும் இல்லையா? ஆஃபீஸ் விஷயங்கள் அது இதுன்னு யோசிச்சுட்டே இருக்கு இல்லையா? அந்த யோசனையிலிருந்து உங்களை விடுவிப்பதற்கான சுலபமான ஒரு வழி இந்த சத் சங்கம். ஏன்னா மனசு கடந்த காலத்துக்கு ஈஸியாக ட்ராவல் பண்ணும், எதிர்காலத்துக்கு ஈஸியாக ட்ராவல் பண்ணும். அவருடைய கல்பனா சக்தி ரொம்ப விசேஷமானது. அதனால் அந்த மனசு அப்படியே பகவத் சிந்தனையில் ஈடுபட்டுட்டோம்னா போதும். அதுதான் இப்போ சத்சங்கம் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இப்போ கோவர்தனகிரி மானசீகமாக பரிக்கிரமா பண்ணுறோம் இல்லையா, இது உங்களுக்கு நன்மை செய்யும். ஓகேவா? இப்போ ரோ கோவர்தனகிரி நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம். நேற்று இந்திர குண்டா, இந்திர நமஸ்காரம் பண்ண இடம், அப்புறம் இந்திரனுடைய கண்கள்லேருந்து வழிந்த கண்ணீர் உண்டான குண்டம், இதெல்லாம் பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், கோவர்தன மலையுடைய ஒரு பக்கத்துல எங்க நம்ம மா குசும சரோவரத்தில் ஆரம்பிச்சு கோவர்தன மலையோட ஒரு பக்கமாக வந்து இப்போ கோவர்தன மலையோட இன்னொரு பக்கத்துக்கு வந்துட்டோம். நம்ம கோவர்தன மலை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம இந்த மணலெல்லாம் ஆத்தங்கரை மணல் இல்லாட்டி கடற்கரை மணலெல்லாம் இப்படி கையால் இப்படி குமிச்சு நீளமாக அப்படி குமிச்சு வைப்போம், ரைட்? இந்த குச்சியெல்லாம் ஒளிச்சு வச்சு விளையாடுவோம், எந்த இடத்த கண்டுபிடி அப்படின்னு கண்ணை மூடி சொல்லிட்டு. அப்போ நீளமாக ஒரு மணல் அப்படி குமிச்சு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் கோவர்தன மலை இருக்கும். ஒரு வட்டமான மலை இல்லை, கொஞ்சம் அகலமா இருக்கக்கூடிய ஒரு நீளமான மலை தான் கோவர்தன மலை. ஸோ அதோட ஒரு பக்கமா வந்து இந்த பூஞ்சிரி லௌட்டா பாபா, அதை தாண்டி இப்போ இந்த பக்கம் வந்துட்டோம் நம்ம. அழகா அங்கதான் கதம்ப வனம்னு இருக்கு. கதம்ப விரக்ஷம் கண்ணனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று. கதம்ப மரம் கண்ணன் ரொம்ப பிடிச்ச ஒன்று. எங்கள் ஃப்ளாட்லேயே ஒரு மூணு கதம்ப மரம் இருக்குது, பூக்க ஆரம்பிச்சாச்சு இப்போ. கரெக்டாக அந்த ஆகஸ்ட் செப்டம்பர் கிருஷ்ண ஜெயந்தி பிள்ளையார் சதுர்த்திக்கெலாம் அவ்வளோ பூக்கும். நல்லா ஒரு டென்னிஸ் பால் மாதிரி இருக்கும், நல்ல மனம் உண்டு. நிறைய தடவை நான் சொல்லியிருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மரம் இது. நான் முக்கால்வாசி இந்த மாதிரி பெரிய பெரிய ஃப்ளாட்ஸு கம்யூனிட்டிலாம் இப்போ வந்து இந்த ஹார்டிகல்ச்சர் இருக்கு இல்லையா, என்ன மரங்கள் வைக்கலாம் என்ன செடிகள் வைக்கலாம்னு அதில் வந்து பல விதமாக இது வைப்பார்கள். பல ஊர்களில் நான் பார்த்துட்டேன். பாம்பே, பெங்களூர், பெங்களூர்லேயும் வைப்பா. ரொம்ப இப்போ நல்லா மனம் வீசும் அந்த கதம்ப விருட்சம். அதே மாதிரி கேலி கதம்னு ஒன்று இருக்குது. அதுதான் வந்து நம்ம பிருந்தாவனத்தில் காளிய நடத்தின இடத்துல அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல அந்த கேலி கதம் இருக்குது. அது கொஞ்சம் குட்டி பூவாக இருக்கும். அந்த பூ பெருசாக நான் நேராக பார்த்ததில்லை, ரொம்ப நாளாக பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இப்போ பூத்துக்குன்னு நினைக்கிறேன். கேட்கணும் யாராவது பிருந்தாவன வாசிக்கல. அதுக்கு ஒரு ருத்ராட்சம் சைஸ் குட்டி குட்டி குட்டியாக இருக்கும். நம்ம பட்ரோஸ்ன்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த வாடாமல்லி, அந்த சைஸ் தான் இருக்கும். பட்ரோஸ் வேறையோ, ஆமாம்.
அந்த வாடாமல்லி பூ இருக்கும் இல்லையா, முள்ளு முள்ளு அந்த மாதிரி குஞ்சா இருக்கும். அதுக்கு பேர் கேலி கதம்பு. இது வந்து பெரியமாக இருக்கும், பெருசாக டென்னிஸ் பால் சைஸ் இருக்கும். நல்லா அதே மாதிரி ஒரு ஆரஞ்சு அப்புறம் எல்லோயிஷ் கலரில் வரும். கண்ணனுக்கு ரொம்ப பிடிச்ச பூ இந்த கதம்ப வனம். நம்ம மதுரை மீனாட்சி அம்மனுடைய கோவில் ஏரியா கூட கதம்ப வனம் தான். ஸோ நிறைய கதம்ப விருட்சங்கள் இருக்கும். இந்த இடத்துல ராதையும் கண்ணனும் பலவிதமான லீலைகள் பண்ணியிருக்கார்கள் அப்படின்னு காண கிடைக்கிறது. ஸோ கதம்ப வனம். இந்த கதம்ப வனம் அதனுடைய இதுக்குள்ளேயே தான் நிறைய குளங்கள் இருக்குது. அது ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல சுரபி குண்டு. சுரபி தானே வந்தா இங்கே வந்து கிருஷ்ணனுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக வந்தா இல்லையா? பிரம்மதேவர் சொன்னார், சரி இந்திரனுக்கு ரெக்கமெண்டேஷன் நீ போ, நீ போனால் பகவான் கொஞ்சம் சமாதானம் அடைவான்னு சொல்லி காமதேனுவாகி அந்த சுரபியை அனுப்ப, அந்த சுரபி வந்து தன்னுடைய பாலாலே கிருஷ்ணனுக்கு அபிஷேகம்லாம் பண்ண. இதெல்லாம் தான் கோவிந்த குண்டம் அந்த பக்கத்தில். ஸோ அதுக்கப்புறம் இந்த சுரபிக்கு இங்கேருந்து போகிறதுக்கு மனசு வரலையா. அப்போ இந்த சுரபி வந்து இந்த வனத்தில் அப்படி இந்த கதம்ப வனத்தில் தங்க ஆரம்பிச்சாச்சு. அதனால் இந்த இடத்து அந்த இடத்துல என்ன பண்ணால் நம்ம வஜ்ரநாபன் ஒரு குளம் உண்டாக்கினா அதுக்கு பேர் தான் சுரபி குண்டான்னு பேர். சுரபி குண்டம் மச்சா. அதுக்கு அடுத்தது பக்கத்தில் ஐராவத குண்டம். இந்திரனுடைய யானை ஐராவதம் ஆகாச கங்க ஜலத்தை கொண்டு வந்தது இல்லையா? கொண்டு வந்த அந்த ஜலத்தை இந்த இடத்துல தேக்கி வச்சது. அதனால அதுக்கு பேர் ஐராவத குண்டம்னு பேர். அந்த ஜலத்தை எடுத்து தான் இந்திரன் கோவிந்த பட்டாபிஷேகம் பண்ணான் இருக்கு. ஆகாச கங்கை மந்தாகினியை தான் ஆகாச கங்கைன்னு சொல்லுவார்கள். அந்த ஆகாச கங்கை ஜலத்தினாலே நிரம்பின ஒன்று இந்த ஐராவத குண்டம் ஆச்சு. அதுக்கு அடுத்து பக்கத்துலேயே ருதன குண்டம் இல்லாட்டி ஹரிஜு குண்டா இல்லாட்டி ருத்ர குண்டம் இப்படிலாம் சொல்லுவார். இந்த ரோதன, ருதனா அப்படின்னா அழறதுன்னு அர்த்தம். ஒரே ரோதனையா போச்சு உங்களோட நான் அழ வைக்கிறதுன்னு சொல்லுவோம். சிவபெருமான் அழகா பகவத் தியானம் பண்ணிண்டு கிருஷ்ணனுக்காக ஏங்கிண்டு கிருஷ்ணநாமத்தை ஜபிச்சுண்டு அழுதுண்டே இருந்த ஒரு ஸ்தலம் இது.
அவர் அதுவும் ராதா கிருபா கட்டாட்ச ஸ்தோத்திரம்னே அவர் பண்ணியிருக்கார் சிவபெருமான். அப்போ எவ்வளோ அழுதிருப்பார் அந்த பிரேமை, அந்த ராசம் இதெல்லாம் அனுபவிக்கணுன்றதுக்காக. அப்போ அவர் அழுத கண்ணீர் குளம், அதனால ருதன குண்டம், ருத்ர குண்டம் இப்படி எல்லாம் பெயர் உண்டு. இதே இடத்துல சில சந்தர்ப்பங்கள்ல ராதா ராணி கோபிகைகள்லாம் கிருஷ்ண விரகத்துல உட்கார்ந்து அழுதிருக்கா. அவர்களுடைய கண்ணீரும் சேர்ந்து ஒரு பெரிய குளமாக உண்டாயிற்று. அதனால ருதன குண்ட் அப்படின்னும் இதற்கு ஒரு பெயர். இந்த ராதா ருதன குண்டம், அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குண்டம் ஹரிஜு குண்டா அப்படின்னு பேர். கிருஷ்ணனுடைய ஒரு ஃப்ரெண்ட் ஹரிஜூன்னு பேரான். அது என்னன்னு தெரியல, தேடி கண்டுபிடிக்கணும். பிருந்தாவனத்துல நிறைய விஷயங்கள் சொல்லுவா, சிலதெல்லாம் எங்கே எதுவும் தேடி கண்டுபிடிக்கணும். இந்த புராண இதிகாசங்கள் ஹரிஜு குண்டானா நிறைய விஷயங்கள் பாகவதத்துல இல்லை. இப்போ ராதாராணி விஷயமே பாகவதத்துல இல்லை. அப்ப அந்த ஹரிஜு குண்டா அப்படின்னு. ஸோ நம்ம இன்னைக்கு என்னென்ன பார்த்துருக்கோம்? கடம்ப வனம், அதுக்குள்ளேயே இருக்கக்கூடிய சுரபி குண்டா, ஐராவத குண்டா, ருதன குண்டா, அப்புறம் ஹரிஜு குண்டா. ஆச்சா, இப்படி தாண்டி வந்தோம்னா என்னோட ஃபேவரட் பிளேஸ் ஜதிபுரா அப்படின்னு பேர். ஜதிபுரா, புரம் அப்படின்னா வசிக்கும் இடம்னு அர்த்தம். ஜதின்னா யதி. நம்ம யதிராஜர்னு சொல்றோம் இல்லையா, சுவாமி ராமானுஜர். அந்த யதின்ற வார்த்தை ஏன் வராது பெங்காலிக்காரர்களுக்கு? இந்த இந்த இடங்கள்லாம் சைத்தன்ய மகாபிரபுடைய சிஷ்யர்கள் தான் கண்டுபிடிச்சு, அப்புறம் பின்னாடி வந்தவாள்லாம் இப்போ சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி வாழ்க்கெல்லாம் ஏன் வரும்? ஏன்னா அவள் சம்ஸ்கிருதம் தெரிஞ்சவ. நிறைய பெங்காலி சம்ஸ்கிருதம் தெரியாதுன்னா அவன் யமுனாவை ஜமுனானுட்டா, யசோதாவை ஜசோதானு என்றைக்குமே சொல்லுவா, ஜசோதா மையா ஜமுனா மையான்வா. ரொம்ப ரேரா சில சம்ஸ்கிருதம் தெரிஞ்சவ மட்டும்தான் யமுனான்னு சொல்லுவா. அதுக்கப்புறமா நிறைய பேர் உண்டு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி அவெல்லாம் சேர்ந்து இந்த யதிபுராவை ஜதிபுரா அப்படின்னு ஆக்கிட்டான். சரி, யார் இந்த யதி அப்படின்னா வேற யாரு? ஸ்ரீமன் மாதவேந்திர புரி. பகவான் அவருக்கு காட்சி கொடுத்து, நான் சொன்னேன் இல்லையா, கோபால பிரகடஸ்தலாலாம் உண்டுன்னு இந்த கோவிந்தகுண்டம் பக்கத்துல. அதுக்கப்புறமா பகவான் இந்த இடத்துல தான் மலை மேல எனக்கு ஒரு கோவில் கட்டி என்னை அங்கே ஸ்தாபிதம் பண்ணுன்னு சொல்ல, ஸ்ரீமன் மாதவேந்திரபுரி இந்த இடத்துல மலை மீது பகவானை ஸ்தாபிதம் பண்ண. அப்ப அவர் பூஜை பண்ணும்போது கோபாலன் அப்படின்னு தான் அவனுக்கு பெயர். ஸோ இந்த இடத்துல பகவான் அழகா மலை மேல ஸ்தாபிதம் பண்ணி அவனுக்கு அபிஷேகம் பண்ணி இந்த ஜதிபுரா இன்னைக்கு ஒரு சின்ன மக்கள் வாழக்கூடிய ஒரு பிரதேசம், ரொம்ப நெருக்கடியாக இருக்கும். அங்கே கடைகள்லாம் உண்டு, நிறைய பால் ஸ்வீட்டு எல்லாமும். இப்போ அது முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆலு ஜிலேபி, அது எனக்கு ஒரு பக்தர் சொல்லி வாங்கி கொடுத்தா, அது வாங்கி சாப்பிட்றதே ரகசியமாக சாப்பிடணும். ஏன்னா குரங்குகள் வந்து பிடிக்கிட்டு போயிடும். எல்லா வாட்டியும் என்ன சொல்லுவாங்க, ஆலு ஜிலேபி சாப்பிட்லான்னு. சில டைம் டைம் இருக்காது, இப்படியே ஓட்டிட்டு போயிடுது. டைம் இல்லைன்னு சொல்லிட்டு ஜதிபுரம் அப்படி காட்டிகிட்டே ஓட்டி போயிடும். அப்போ கூட சில பேர் சொல்லுவாங்க, குருஜி கோவில் போகலனாலும் பரவாயில்ல, அந்த ஆலு ஜிலேபியை வாங்கி கொடுத்துருங்கோ அப்படின்னு. பாவமாக இருக்கும், நேரம் இருக்காதான் சொன்னேன். திரும்பி வரோம் ஆலு ஜிலேபி சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவோம், அவ்வளோதான். திருப்பி அப்பா வரும்போது ஐஷு போவேன். அந்த ஜதிபுரா இன்னைக்கும் அந்த இடத்துல கோவர்தன சிலை எல்லாம் வச்சிருப்பா, என்ன சொல்றது கல்லெல்லாம். ஸோ அந்த இடத்துல அதுக்கு ஒரு அபிஷேகம் அப்படி மானசி கங்கால முக்காரவிந்தம் உண்டு. அந்த மாதிரி தான் காட்டி அந்த மாதிரி இந்த இடத்துலலாம் நிறைய இடங்கள்ல முக்காரவிந்தம் இதுதான் இதுதான் சொல்லி எல்லா இடத்துலையும் அபிஷேகம் பண்ணுவா. நல்ல கூட்டம் இருக்கும், வழுக்கி விட்டுடும் காலை, ஜாகிரதையாக போயிட்டு வரணும். ஸோ ஜதிபுரால இப்படி உண்டு. இங்கே இன்னும் ரெண்டு மூணு இடம் இருக்கு, நாளைக்கு சொல்றேன். ஆலு ஜிலேபி மாதிரி. சரியா? ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே. ஜெய் போலோ ராதா ராணி கி ஜெய். ஜெய் போலோ ஸ்ரீ கிருஷ்ண கனையா லால் கி ஜெய். ஜெய் போலோ பிருந்தாவன் தாம் கி ஜெய். ஜெய் போலோ யமுனா மையா கி ஜெய். ஜெய் போலோ கோவர்தன கிரிராஜ் கி ஜெய். ராதே கிருஷ்ணா.